என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
இராமநாதபுரத்தில் ஆளுநர் ஆர் என் ரவியை கண்டித்து திமுக ஆர்ப்பாட்டம் நடத்தியது. தமிழ்நாட்டையும் தமிழ்தாய் வாழ்த்தையும் தொடர்ந்து அவமதித்து வரும் ஆளுநர் ஆர் என் ரவியை கண்டித்தும் மறைமுகமாக ஆதரவு தருகிற அதிமுகவின் நடவடிக்கையை கண்டித்து தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் மற்றும் கழக இளைஞரணி செயலாளர் தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆணைக்கிணங்க ராமநாதபுரம் மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவர்களின் ஆணைப்படி மாவட்ட அவைத்தலைவர் முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தி அவர்களின் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ராமநாதபுரம் பட்டினம் காத்தானில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாநில மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
ஓடிப்போ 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 தமிழ்நாட்டை விட்டு ஓடிப்போ ஒழியாதே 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 ஆளுநர் ரவியை கண்டிக்காமல் அடிமை பழனிசாமியை ஒழியாதே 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 ஆளுநர் ரவியை கண்டிக்காமல் அடிமை பழனிசாமியை ஒழியாதே. காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே. எடப்பாடி எடப்பாடியை காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே. தமிழ்நாட்டை காட்டி கொடுக்காதே. பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. தமிழ் தாய் வாழ்க்கை ஆரம்பித்த ஆர் எஸ் எஸ் ரவியே பதவி விலகு. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். தமிழர்களை அவமதிக்கும் ஆளுநரை கண்டிக்கிறோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஆர் எஸ் எஸ் ஆளுநரை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஆர் எஸ் எஸ் ஆளுநரை திரும்ப பெறு. அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே. தமிழர்களை அடையாளங்களை அழிக்க நினைக்காதே. பதவி விலகு, பதவி விலகு. பாசிச ரவியே பதவி விலகு. பலிக்காதே, பலிக்காதே. பாசிச கனவு திட்டம் பலிக்காது, பலிக்காது, பலிக்காது. பாசிச பாஜக திட்டம் பலிக்காது. வெளியேறு, வெளியேறு. தமிழர்கள் எதிரியே வெளியேறு, வெளியேறு, வெளியேறு. தமிழர்கள் எதிரியே வெளியேறு. வெட்கக்கேடு, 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 வெட்கக்கேடு. பாஜகவின் கள்ள கூட்டணி வெட்கக்கேடு.
அவமானம், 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 அவமானம். காலமெல்லாம் காக்கும் எடப்பாடி அவமானம்.
கள்ள மௌனம் காக்கும் எடப்பாடியே அவமானம்.
அவமானம், அவமானம், கள்ள மௌனம் காக்கும் எடப்பாடியே அவமானம்.
அவமானம், அவமானம். கள்ள மௌனம் காக்கும் எடப்பாடியே அவமானம்.
வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே,
வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
தமிழ் தாய் வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே,
தமிழ் தாய் வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
தமிழ் தாய் வாழ்த்துதுமே, Waste, waste, waste,
தமிழ் தாய் வாழ்த்துதுமே. waste, waste, waste.
ஆளுநர் பதவி வேஸ்ட்,
ஆளுநர் பதவியே waste.
Best, best, best,
Best, best, best.
Dravida மாட்டு best,
Dravida model best.
Best, best, best,
Best, best.
Dravida model best.
Best. ரைட்டுங்க ஆசியா. தகுதி இல்லை, தகுதி இல்லை. தமிழர்களை இழிவுபடுத்தும் ரவி இனி ஆளுநர் பதவிக்கு தகுதி இல்லை. தகுதி இல்லை, தகுதி இல்லை,
தகுதி இல்லை, தகுதி இல்லை.
தமிழர்களை இழிவுபடுத்தும் ரவி இனி ஆளுநர் பதவிக்கு தகுதி இல்லை.
தமிழர்களை இழிவுபடுத்தும் ரவி ஆளுநர் பதவிக்கு தகுதி இல்லை.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்,
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்,
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்,
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
பாஜக ரவி, பாஜக ஏஜென்ட் ரவிக்கு துணை போகும் அதிமுகவை புறக்கணிப்போம்.
பாஜக ஏஜென்ட் ரவி துணை போகும் அதிமுகவை கண்டிப்போம்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்,
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
பாஜக ஏஜென்ட் ரவிக்கு
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.